Hello friends, welcome back to Nalini Mess. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி Nalini Mess ரெசிபீஸில் வெஜிடபிள்ஸ் வச்சு சிம்பிளான புழுங்கல் அரிசி பிரியாணி தான் செய்ய போகிறோம். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த பிரியாணி செய்யறதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக எப்பயும் சமைக்கிற சாப்பாட்டு அரிசி தான் எடுத்திருக்கேன். ஒன்றரை உலக்கு எடுத்துகிட்டு தண்ணி ஊற்றி கழுவிட்டு ஊற வச்சிடலாம், ஊறட்டும். இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸு 2 பெரிய வெங்காயம் வந்து நல்லா ஸ்லைஸ் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 4 பச்சை மிளகா, 2 மீடியம் சைஸ் தக்காளி கொஞ்சம் பெருசாக எடுத்திருக்கேன். கொஞ்சமாக சோயா வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டர்னிப், ஒரு கேரட், 10 பீன்ஸு, கொஞ்சமாக கொத்தமல்லி புதினா எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து குக்கர் அடுப்பில் வச்சுட்டு கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து கடலெண்ணெய் ஊற்றுறேன். ஒரு பே லீஃப் போட்டாச்சு. 2 இன்ச் அளவுக்கு பட்டை, 2 ஏலக்காய் சேர்த்துருக்கேன். 4 கிராம்பு, ஒரு ஸ்டார் பூ, கொஞ்சமாக கடல் பாசி சேர்த்துக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாமே வந்து நல்லா பொரிஞ்சிருந்தாமல் நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். அது வெங்காயத்துக்கூடயே வந்து பச்சை மிளகாவும் சேர்த்துடலாம். இப்போ வெங்காயமும் பச்சை மிளகாவும் வந்து நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கணும். வதங்கினதுக்கப்புறமா வந்து நம்ம இஞ்சி பூண்டு தக்காளி எல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ இதுலேயே பார்த்தீங்கன்னா நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கினதாம ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்ச தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நல்லா மேஸ் ஆகிற அளவுக்கு நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இந்த தக்காளி வெங்காயம் எல்லாம் வந்து நல்லா வதங்கிறதுக்காக வந்து உப்பு சேர்த்துடலாம். நான் வந்து ஆல்மோஸ்ட் வந்து ரைஸுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டேன். பத்தலை அப்படின்னா மறுபடியும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம் கடைசியில். இப்போ ஏன் நிறைய சேர்த்துட்டேன். இடையில இடையில இந்த மாதிரிக்கு வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இல்லாட்டி வந்து நல்லா அடி பிடிச்சிரும். இப்போ இந்த தக்காளி வெங்காயம் வதங்கும் போதே பார்த்திங்கன்னா நான் ஒரு தேங்காய், முழு தேங்காய் வந்து அரைச்சி தேங்காய் பால் எடுத்துக்கிறேன். இப்போ இந்த தேங்காய் பால் வடிகட்டுறதுக்கு முன்னாடியே வந்து இந்த தேங்காவோடு சேர்த்து கொஞ்சமாக ஒரு கரண்டி அளவுக்கு எடுத்து வச்சிட்றேன். அதை வந்து காய் வதங்கும் போது போட்டுவிட்டோம்னா பிரியாணி வந்து கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது இல்லாமல் தேங்காய் பாலும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வடித்து எடுத்துகிட்டு மறுபடியும் கொஞ்சம் மேலே வந்து சுடுதண்ணி ஊற்றி விடும்போது நல்லா தேங்காயில் இருக்கிற பாலெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துடும்.
இப்போ ஒரு டம்ளர் புழுங்கல் அரிசிக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 டம்ளர் தண்ணி வச்சா கரெக்டாக இருக்கும். நான் 1.5 டம்ளருக்கு வந்து 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். ஃபுல்லாகவே தேங்காய் பாலாக தான் எடுத்திருக்கேன், தண்ணி தனியாக ஊற்றலை. இப்போ வந்து தக்காளி வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. நம்ம கட் பண்ணி வச்ச கொத்தமல்லி புதினா சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், காரத்துக்கு வரமிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். வீட்டில் அரைச்ச பிரியாணி மசாலா வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த மசாலா எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். எண்ணெயில் வதங்கட்டும். இந்த மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போனந்தாமல் நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற வெஜிடபிள்ஸு, ஊற வச்சுக்கிற சோயா எல்லாம் சேர்த்துக்கலாம். சோயாவை பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு ஒரு 10 மினிட்ஸ் மூடி வச்சுட்டு எடுத்து வடித்து எடுத்தோம்னா சூப்பராக சாஃப்டான சோயா ரெடி ஆயிரும். நான் அந்த மாதிரி தான் எடுத்து தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நல்லா புழிஞ்சு எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து இந்த மசாலாவில் போட்டு நல்லா பெரட்டி விடலாம். ஒரு 2 மினிட்ஸ் வந்து அடுப்பு சிம்லேயே வச்சு வெஜிடபிள்ஸ் வதங்க விட்டுறலாம். இப்போ காயில் வந்து மசாலா நல்லா கோட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அந்த அரைச்ச தேங்காய் இருக்கு இல்லையா, பால் எடுக்கிறதுக்கு முன்னாடி வந்து ஒரு கரண்டி எடுத்து வச்சிருந்தா அதை சேர்த்துட்டேன். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா அது வீடியோ எடுக்க மிஸ் பண்ணிட்டேன். ஸோ இந்த ஸ்டேஜில் அதை சேர்த்துட்டு அப்புறமா ரைஸ் சேர்த்துக்கலாம். அந்த தேங்காய் வந்து திப்பி திப்பியாக சேர்க்கும்போது ரைஸும் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நம்ம அரிசியை வந்து தண்ணி இல்லாமல் போட்டுட்டு நல்லா கிளறி விடலாம். ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆகும்போது மசாலா எல்லாமே வந்து அரிசியில் கோட் ஆயிரும். அதுக்கப்புறம் வெந்து வரும்போது வந்து பிரியாணி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா அரிசி வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் சாப்பாடும் வந்து உதிரி உதிரியாக இருக்கும். தேங்காய் நிறைய இருந்ததுனால வந்து நான் தேங்காய் பால் எடுத்திருக்கேன். ஒரு தேங்காய் ஃபுல்லாக போட்டு. தேங்காய் கம்மியாக இருக்குது, தேங்காய் இல்லை அப்படின்னா வந்து நம்ம ஒரு 2 சில்லு அளவுக்கு கூட வந்து அரைச்சி அப்படியே பால் எடுக்காமல் அப்படியே தேங்காய் ஃபுல் தேங்காய் ஊற்றினாலுமே வந்து பிரியாணி சூப்பராக இருக்கும். இப்போ மசாலா நல்லா கோட் ஆனதாமல் நம்ம எடுத்து வச்சுக்கிற தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறமா வந்து உப்பு செக் பண்ணிக்கலாம். இப்போ கொதி வரும்போது பார்த்திங்கன்னா தண்ணியும் அரிசியும் ஈக்குவலாக இருந்துச்சு அப்படின்னா வந்து சாப்பாடு நல்லா உதிரி உதிரியாக வரும். உப்பு செக் பண்ணிவிட்டு பத்தலைன்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை வந்து சிம்லேயே வச்சு ஒரு விசில் விட்டு எடுத்தோம்னா சூப்பரான பிரியாணி வந்து ரெடி ஆயிரும். இப்போ குக்கர் மூடி போட்டுட்டு ஒரு விசில் வந்து சிம்லேயே வச்சு விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், கேஸ் ரிலீஸ் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ சூப்பராக டேஸ்ட்டான புழுங்கல் அரிசி பிரியாணி வந்து ரெடி ஆயிருச்சு. வாசமும் சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டுமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாருங்கள், அரிசியுமே வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வந்து நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. இது இப்படியே எடுத்துகிட்டு நம்ம சர்வ் பண்ணிக்கலாம்.
பிரியாணிக்கு சைடிஷ் பார்த்திங்கன்னா வாழைக்காய் ஃப்ரை தான் செய்ய போகிறோம். இந்த வாழைக்காய் வந்து நல்லா நீள நீளமாக ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள், அரிசி மாவு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் வச்சுட்டோம்னா மசாலா வந்து நல்லா இந்த அளவுக்கு கோட் ஆயிரும். இப்போ அரை மணி நேரம் கழித்து வந்து நல்லா தோசைக்கல் சூடாகட்டும். சூடானதான் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் விட்டுட்டு நம்ம ஒவ்வொரு ஸ்லைஸாக எடுத்து தோசைக்கல்ல வந்து ஸ்ப்ரெட் பண்ணி வச்சிடலாம். நம்ம காரம் எந்த அளவுக்கு வேணுங்கிறத பொறுத்து நம்ம கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். இதில் வேறு எந்த மசாலாவுமே சேர்த்த வேண்டியதில்லை. இதுவே வந்து நல்லா கோட்டாயிட்டு சூப்பராக இருக்கும். இதில் தண்ணி பிசையும் போது பார்த்திங்கன்னா தண்ணி எண்ணெய் எதுவுமே சேர்த்துல, வாழைக்காயில் இருந்த தண்ணியில் தான் வந்து இந்த அளவுக்கு வந்து கோட்டாயிருக்கு. இப்போ எல்லாம் நான் நீட்டாக மேலே வச்சுட்டு மறுபடியும் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மேலே எண்ணெய் விட்டுறலாம். இப்போ நல்லா ஒரு சைடு வெந்திருந்தாமல் திருப்பி விட்டுக்கலாம். இந்த வாழைக்காய் ஃப்ரை பார்த்திங்கன்னா பிரியாணிக்கு, பருப்பு சாதத்துக்கு, தக்காளி சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு எல்லாத்துக்குமே வந்து நல்ல காம்பினேஷனாக இருக்கும். அதே மாதிரிக்கு நம்ம இதில் எக்ஸ்ட்ரா மசாலா எதுவுமே ஆட் பண்ணல. வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் மட்டும்தான் சேர்த்துருக்கோம். டேஸ்ட்டுமே வந்து ரொம்ப சூப்பராகவும் இருக்கும், நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். நம்ம அடுப்பை வந்து சிம்லேயே வச்சு ரெண்டு சைடும் ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது நல்லா கிறிஸ்பியாகவும் சூப்பராகவும் இருக்கும். இப்போ சூப்பரான வாழைக்காய் ஃப்ரையும் கமகமன்னு புழுங்கலரிசி வெஜிடபிள் பிரியாணியும் ரெடி ஆயிருச்சு. எடுத்துகிட்டு இதுக்கு ரெண்டுக்குமே தொட்டுக்கிறதுக்கு வந்து தயிர் வெங்காயத்தோட சர்வ் பண்ணியிருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் விசிட் பண்ணுறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.